அரசு உதவி பெறும் பள்ளிகளில் குழந்தைகளின் பசியாற்ற காலை உணவு திட்டம் தமிழகம் முழுவதும் தமிழ்நாடு முதல்வர் தொடங்கி வைத்தார். தர்மபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி வட்டம் பி பள்ளிப்பட்டி தூய மரியாள் துவக்கப்பள்ளியில் காலை உணவு திட்டம் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் குழந்தைகளின் பசியாற்ற தமிழ்நாடு முதல்வரின் ஆணைப்படி தமிழகம் முழுவதும் இன்று மாண்புமிகு முதலமைச்சர் தொடங்கி வைத்தார். இதில் தர்மபுரி மாவட்டத்தில் பாப்பிரெட்டிப்பட்டி வட்டம் பி பள்ளிப்பட்டியில் உள்ள பள்ளியை சிறந்த பள்ளியாக தேர்ந்தெடுத்து இன்று காலை உணவு திட்டத்தை மாவட்ட ஆட்சியர் கே சாந்தி அவர்கள் மற்றும் வழக்கறிஞர் ஆ மணி, தர்மபுரி பாராளுமன்ற உறுப்பினர் தர்மபுரி மேற்கு ஒன்றிய செயலாளர் பி பழனியப்பன், பாப்பிரெட்டிப்பட்டி மேற்கு ஒன்றிய செயலாளர் பி எஸ் சரவணன், பாப்பிரெட்டிப்பட்டி கிழக்கு ஒன்றிய செயலாளர் முத்துக்குமார், ஒன்றிய குழு தலைவர் உண்ணாமலை குணசேகரன், பி பள்ளிப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் D Thirumala Dinesh, councillor Johnson Babu, துணைத் தலைவர் நடராஜன் மற்றும் அப்பள்ளியின் தாளாளர் F R Arul Jothi, Pappireddipatti B D O Krishnan, Ravichandran மற்றும் அரசு அதிகாரிகள் மற்றும் அரசியல் தலைவர்கள் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மாணவ செல்வங்களுக்கு உணவு வழங்கி சிறப்பித்தனர்.
சரி, அவர்களுக்கு முப்பதாயிரம் ரூபாய் மதிப்பிலான கடன் உதவிகளும், இளம் இளவரசி அவர்களுக்கு முப்பதாயிரம் கடன் உதவிகள் என மொத்தம் பன்னெண்டு பயனாளிகளுக்கு அஞ்சு.